ம்.
சரியா? வணக்கம் Anthonyin Alapparaigal. வா, காற்று பயங்கரமா இருக்குல்ல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம்னா மீன், ஃபுல்லாக விலையான மீன். இது பேரே விலை மீன் தான். ஆனால் என்ன எங்கள் போட்டில் வந்த மீன் தான் எல்லாமே. இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த மீன் நமக்கு என் நம்ம என்ன பண்ண போகிறோமா, ஏற்கனவே வந்து டைம் ஆயிடுச்சா, அதனால நம்ம டக்கு புக்குன்னு ஆஞ்சு சும்மா பொரிச்சு அப்படியே தான் நம்ம சாப்பிட போகிறோம்.
சும்மா புரியுது.
சும்மா பொரிச்சு சும்மா பொரிக்கணும். தம்பி உங்கள் அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
ஓகே.
அஞ்சிடலாமா?
ம்.
ஃபஸ்ட்டு மண்ணை தொட்டுக்கிறோம். முழுசாவே போட்டுருவோம். ஏன்னா ரொம்ப குட்டியாக இருக்குதா, இதை நம்ம ரெண்டு மூணு பீஸ் போட்டோம், ரெண்டு பீஸ் போட்டோம்னா வாழா மட்டும் எடுத்து சாப்பிட்றாங்கப்பா. மண்டையை யார் திங்கிறது? அதனால் முழுசாக போட்டுருவோம்.
நீ காலையில் நேற்று சிமெண்ட் அள்ளி தான் கேட்டேன்.
ம். ம்.
சி சிமெண்ட் தாடான்னு கேட்டேன்.
ம்.
சிமெண்ட் எடுத்து கொடுத்தா கிழிச்சாரு.
எதுக்கு?
அது கலவையே தான் சிமெண்ட்டுன்னு கேட்டார். அதை தெளிவாக கேட்கணும்ல. சிமெண்ட் எடுத்தாதான் கேட்டார், சிமெண்ட் அள்ளி கொடுத்தேன்.
இவர் அறிவை வேலையை பார்த்துட்டு திட்டு வாங்கிட்டு அப்புறம்
ம் திட்டு வாங்கிட்டேன்.
மரியாசங்கடாமா.
கத்திலாம் இருக்குதா வள்ளத்தில்? இன்னைக்கு கூலமா? நேற்று வள்ளத்தில் கூலமா? ஹாஸ்டலில் இருக்கும்.
ஃபாரின் இருந்துச்சு, அதெல்லாம் ஃபாரின் சொல்கிற மாதிரி இது இந்த அங்கே வெளியில் போக ஆஃப் ஆஃப் பண்ணிட்டியா மாப்பிள்ள?
அத்தாடி
கொத்தனார்லாம் எப்படித்தான் வேலை விடிய விடிய பார்க்காங்க.
அவள் நிலைமை யோசிச்சு பார்த்தேன்.
அது என்ன, அது அம்மா ஆஃப் பண்ணாலும் ஆஃப் பண்ணாலும்
எங்கள் அம்மா நான் பார்த்தே ஆகணும்டா.
இது
ஒரு கீரை ஓகேவா?
ஓகே.
ஓகே சரியா? மீன் ஆஞ்சிட்டு வந்தாச்சு. உப்பு போட்டு உழைச்சி கழுவிக்கிறலாம். மீன் ஆஞ்சு கழுவி சூப்பராக கொண்டு வந்துட்டோம். இங்கே முழுசு முழுசாக போட்டாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பொடி, குழம்பு மசாலா பொடி, நம்ம வீட்டு மீன் வறுவல் மசாலா பொடி இதெல்லாம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நான் எப்பயும் இந்த சொல்லுவேன்னா, மீன் பொரிக்கும் போது எக்ஸ்ட்ரா நீங்கள் ஏதாவது சேர்த்துக்கணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போடுங்க. எலுமிச்சை பழ சாறு ஊற்றுனோம்னு வைங்களேன், ஒரு மாதிரி மீன் தோசைக்கல்லில் ஒட்டிக்கிடுவோம், அது வரவே செய்யாது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. மீனுக்கு மீன் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே எலுமிச்சை பழம் ஊற்றி சாப்பிட்றதுன்னா சாப்பிடலாம். இது திரட்டினா தான் வரும் சட்டி. அடுப்பு மேடை என்னைய விட ஹைட்டாக இருக்கு. தம்பி ரொம்ப சிரிக்கா. ம் அழகாக விறகியாச்சு. இது கொடு. மீன் பொரிக்க போகிறோம். கல் சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆ மசாலா போட்ட மீன் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெயும் சூடாயிருச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா மீனை போட்டுக்கலாம்.
மீனடா பொக்கிஷம் மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சாண்டரே பைத்தியக்கார பேசுறத மாட்டிக்கிட்டு.
அவ்வளோதான். நம்ம பக்கத்தை பக்குவமாக வேக வச்சாச்சு. ஆக்கிட்டோம். சாரி, மீன் பொரிச்சாச்சு. ஐயோ, என்னதான் டெய்லி மீன் சாப்பிட்டாலும் அந்த மீனை பார்த்தாலே எப்படா சாப்பிடுவோம்னு தான் தோணுது. மீன் நம்ம வாழ்க்கையில ஒரு அங்கமாவே மாறிடுச்சு. நீங்க சொன்னீல ஒரே மரத்தில் வைக்கிற மாதிரி பாருங்க.
சூப்பர். ஆனால் வேகத்தான் செய்யும்.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
இஞ்சி பழைய இஞ்சி இருந்தா ஊற்றி விடுங்க எத்தாச்சி. உங்கள் மீனவனுக்கு ஊற தண்ணியில் ஏதாவது இருந்தா ஊற்றி விடுங்க. என்ன இன்னைக்கு எல்லாமே முழுசு முழுசா கிடைக்காது. கருவேப்பிலையோட மனமே வித்தியாசமா இருக்கு.
உனக்கு ஒரு பிளேட்டு, எனக்கு ஒரு பிளேட்.
ஆளுக்கு ஒரு பிளேட்டா அப்படிலாம் சொல்றா.
ஆ அப்படி சொல்லுங்க.
அப்படி சொல்கிறான் என் செல்லா குட்டி.
செல்ல குட்டில அப்படி சொல்லுங்க.
ஆத்தாடி ஆத்தாடி சரியான மீன் அவளுக்கு.
அப்ப வீட்டுல இருக்க மித்த பேர்லாம் என்னத்த சாப்பிடுறது?
இந்த பேர்லாம் அந்த
இப்போ திண்டு எச்சிமல் போடுவான். அது திண்டு பேசாம எழுந்து போயிடணும்.
அதான் நண்டு பொரிச்சு கொடுத்தோம்ல.
ம் அவருக்கு அது டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இப்போ இன்னைக்கு என்ன வச்சு கொடுத்த?
மீன் பொரிச்ச மீன் இன்னைக்கு லெமன் ரைஸ் உருளைக்கிழங்கு இந்தா இருக்கு.
தண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியாது உனக்கு.
உங்களுக்கு எவ்வளோ
அதெல்லாம் அந்த ஆள் ஆத்துட்டு வந்துருக்கு தண்ணி.
அதை சொல்லு.
என்ன ருசியாக இருக்கு வெலை மீன்.
இந்த சோத்துக்கு அரைக்கிற அந்த காலத்தில் கருப்பரிசிலாம் தின்னு என்னடா போகும், எப்படா தொண்டைக்குள்ள போகும்?
ரிட்டன் ஆயிரும்.
அந்த காலத்தில் கருப்பரிசி, நம்ம தானே கருப்பரிசி தின்ன நம்ம காலத்துலயா?
அம்மா காலத்தில் தான், அதான் அப்பா அம்மா இருக்கும்போது தான். அப்போம்லாம் நம்ம கருப்பரிசி
அப்புறம் வந்து வெள்ளரிசியோட கருப்பரிசி ரேட்டு கம்மி.
அப்பா அம்மா இருக்கும்போது சொல்லாதீங்க, அப்போன்னு சொல்லுங்க. உங்க அம்மா அதுக்கப்புறம் வெள்ளரிசி தான் ஆக்குனாங்க நாங்கள் வரும்போதெல்லாம்.
அதான் அப்போம்னா எங்கள் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது.
அது ஏன்னா கருப்பரிசியை விட வெள்ளரிசி ரேட்டு கூட. அப்போ இப்போ தான் கருப்பரிசி ரேட்டு கூடி
ரேட்டு கம்மி அப்போ.
அப்ப நல்ல பொருள் விலை கம்மியா இருந்திருக்கு, இப்ப நல்ல பொருள் விலை கூட இருக்கு.
சொல்கிறேன்.
ம்
ஒம்பது ரூபா கருப்பரிசி, வெள்ளரிசி வந்து பன்னெண்டு ரூபா.
ஆமா,
இப்போ நல்ல பொருளுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சுட்டல மதிப்பு. ம் இப்போல்லாம் இயற்கையாக கிடைக்கிற பொருள்களுக்கு மக்கள் எவ்வளோ தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அவ்வளோதான், ஆயுசு கூட்டுறதுக்கு ஒரு வழி இல்லை. கண்டதையும் சாப்பிட்டு ஆயுசு குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதனால தான் கடல் மீனில் மட்டும் கலப்படம் இல்லைன்னு சொல்கிறானுங்க.
என்னன்னைக்கு மீனையே தயாரிக்க போறாங்கன்னு தெரியல.
ஏன் இப்போ தான் அறுபது நாள் வளர வேண்டிய மீனை பதினஞ்சு நாளில் வளர்த்து விற்கிறாங்கல்ல, அப்போ அதுக்கெல்லாம் என்னென்ன போட்டிருப்பாங்க? ம் பிராய்லர் மாதிரி தான்.
அது வளர்ப்பு மீன், இது கடல் மீன்.
ம்
கடல் மீனை வளர்க்க முடியாதா?
கடல் மீனே இப்போ வளர்க்குறாங்க தெரியுமா இல்லையா? ஆனால் க ஆனால் கடலுக்குள்ளேயே விட்டு வளர்க்குறாங்க.
கடல்ல உள்ளக்கே சுத்தி வலைய போட்டு இருக்கு. நான் தான் வே வே வேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
செம்ம டேஸ்டியா.
என் பாஷையில் சொல்லணும்னா மரண டேஸ்ட்டு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வந்து சந்திப்போம். டாடா பாய்.
பாய்.